ஹாய், Padipagam சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025ஓட குரூப் 4ஓட tnpsc question தான் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கூற்று மற்றும் காரணம் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் உள்ளடக்கம் கூட்டாட்சி அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு ஐக்கிய அமெரிக்க நாடு போல இரட்டை குடியுரிமை வழங்குகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று மற்றும் காரணம் சரியா அப்படிங்கிறத பார்த்துடலாம். சரிங்களா? இது எதில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 12th polity புக்கில் தான் இருக்குது. சரிங்களா? பொலிட்டிக்கல் சயின்ஸ் அப்படிங்கிற புக்கில் இருக்குது. இந்திய அரசாங்கத்தின் சட்டங்கள் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பின் மூல ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் பிரிட்டனோட குடியுரிமை தான் நம்ம எடுத்திருப்போம். இது என்னன்னா நாடாளுமன்றம் ஒற்றை குடியுரிமை, நாடாளுமன்றம் ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, நாடாளுமன்ற செயல்முறைகள், இடைக்கால தடயங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பிரிட்டன்லேருந்து தான் ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிறத எடுத்திருப்போம். சரிங்களா? அப்போ ஒற்றை குடியுரிமையை தான் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் சரியான ஒன்று. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இரட்டை குடியுரிமையை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்போ இதில் கூற்று இந்திய அரசியலமைப்பு உள்ளடக்கம் கூட்டாட்சி அரசியலமைப்பு அப்படிங்கிறது சரி. காரணம் இந்திய அரசியலமைப்பு ஐக்கிய அமெரிக்க நாடுகள் போல இரட்டை குடியுரிமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காரணம் தவறு. அப்போ இதில் என்ன சொல்லலாம்? கூற்று சரி, காரணம் தவறு. Answer C.